ஹாய், இன்றைக்கி எனக்கு பர்த்டே. எங்கள் ஃபேமிலி எல்லோரும் எனக்கு சேர்ந்து ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்ட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்க்கறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி இப்போ நீ ஓப்பன் பண்ணி பாருன்னு. அது இப்போ நான் ஓப்பன் பண்ணுற வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது ஓப்பன் பண்ண நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா, அதில் எவ்வளோ டேப் இருந்துச்சு தெரியுமா? அதை கட் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். இன்ச் பை இன்ச்சாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எங்கள் அம்மா எனக்கு ஆர்சி மான்ஸ்டர் ட்ரக் வாங்கி தந்திருந்தாங்கன்னு. இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
இது நான் ஃப்ளிப்கார்ட், அமேசான்லலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நேரில் பார்க்குறேன். இதோட ரேட் எவ்வளோன்னு தெரியலை. ஆனால் எனக்கு இதை வாங்கி கொடுத்த என்னுடைய அம்மாவுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிட்டோம். இல்லை, முதல்ல ஏதோ பில்டிங் பிளாக்ஸ் தான் நினச்சேன். ஏன்னா திடீர்னு சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், செம்ம ஷாக். நீங்களும் தான் பார்த்துருப்பீங்க. இதுக்கு எவ்வளோ ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க, எத்தனை லேயர்ஸ் ஆஃப் டேப். ஓகே, இப்போ நம்மளுடைய ஆர்சி மான்ஸ்டர் ட்ரக் இப்போ வெளியில் போகுது. 3, 2, 1. ஓ, அவன் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
ரிமோட் கண்ட்ரோல்லாம் அழகாக கொடுத்துருந்தாங்க. அதில் டேப் போட்டு இருந்ததால் கொஞ்சம் ஆண்டனா வளைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதை நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பேட்ரியும் சார்ஜ் பண்ணுற கேபிளும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மான்ஸ்டர் ட்ரக்கில் என்ன இருந்துச்சுன்னா, பின்னாடி புகை வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்குன்னு ஒரு டேங்க் கொடுத்துருந்தாங்க குட்டியாக. அது அந்த மான்ஸ்டர் ட்ரக் பின்னாடியே இருக்குது. அதுக்கப்புறம் நான் அந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு அதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நான் அந்த ஸ்க்ரூவை கழட்ட நான் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு இப்போ நான் அதை ஓப்பன் பண்ண போகிறேன்.
ஓகே, எப்படி ஓப்பன் பண்ண போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். எப்படியோ கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிட்டேன். இதோ நான் தான் சொல்லியிருந்தேன்ல, அந்த ஃபில் பண்ணுறதுக்கு அந்த ஃபில்லர் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த பேக் சைட்லேருந்து தான் புகை வரும். இப்போ அந்த தண்ணி அதில் ஃபில் பண்ணிட்டோம்னா நைட் டைமில் அது பார்க்க செம்மையாக இருக்கும். பகல் டைமில் நல்லா தான் இருக்கும், ஆனால் அந்த ப்ளூ கலர் தெரியாது. நாங்கள் நைட் டைமில் வச்சு ஓட்டி பார்த்தோம். அப்போ வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் கலந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு அது ஓட்டி காட்ட போகிறேன். இப்போ டே டைம் தான். அது நல்லா ஃப்ரண்ட் பேக்கில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எனக்கு தான் சரியாக ஓட்ட வரல.
பார்த்தீங்களா எப்படி புகை? ஓகே, இப்போ நம்ம இது பழக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஆஃப் ரோடிங் டெஸ்ட் பண்ணுவோம். ரெடி? ஓ my God. நில்லு நில்லு நில்லு. பார்த்தீங்களா எப்படி சத்தம் கேக்குது? ஐயோ, நல்லா ஏத்திட்டேன். கொஞ்சம் பின்னாடி இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பசங்களோட பர்த்டேக்கு இந்த மாதிரி ஒரு டாயை வாங்கி கொடுங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அவங்க அம்மானா வருத்தப்படுவாங்க.
ஓகே, டாடா. ஓ, இது கொஞ்சம் பழக்கிறதுக்கு டைம் ஆகும் போல இருக்கு.